ஹாய் பிரின்சஸ் அண்ணா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேன் போட்டிருக்கு கிஷோர். ஃபேன் போட்டுருக்கியா? வேணுமா?
நான் போயிட்டு
ம், லைட் ஆஃப் பண்ணுறேன். பண்ணிக்கோ. லைக் போட்டிங்களா? நன்றி. சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் இனிமே தானா சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் வேல்முருகன், வணக்கம் சொல்கிறாங்க அண்ணா. ஹாய் கிஷோர். கிஷோர் செம தூக்கத்தில் இருக்காருண்ணா. அதோட எழுந்திரிச்சு போகிறான்.
வர மாட்டிதான் என்ன அப்படி?
நான் திறந்துருக்கட்டும், லைட் ஆஃப் பண்ணிட்டு தூக்கத்தில் எழுந்திரிச்சி விழுந்துவிடாத, படு.
ஐயோ.
கதவு பூட்டிட்டியா?
இல்ல, பூட்டல. அதான் இந்த இது மட்டும் போட்டிருக்கேன் சங்கிலி.
சரி சரி. இங்கே கடும் குளிர். அங்கு இங்கேயும் தானா செம்ம குளிர் தானா?
இது செயின்
இல்லை பனி, செம்ம பனி. ஏதோ போயிட்டுருக்கா அண்ணா. சொல்லிக்கிற அளவு ஒன்றும் இல்லை, ஏதோ போகுது. உங்கள் ஒர்க்கெலாம் எப்படி போகுது? எக்ஸாம் ஸ்டார்ட்டா கிஷோருன்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் இன்னைக்குலேருந்து ஸ்டார்ட்டு.
நீளம் நேத்து நீளம்.
இன்னையிலேருந்து ஸ்டார்ட் அண்ணா. அன்னைக்கு தமிழ் எக்ஸாம்.
முன்னாடியே மைனர் சப்ஜெக்ட்லாம் நிறைய இருந்துச்சு. மைனர்.
உன்னை தூங்க தானே சொன்னேன் நான்.
நீ தானே இப்போ சொல்லிட்டு இருந்த அதை பற்றி.
போகுது ரேவதியா? எங்கண்ணா போகுது? ஒர்க் எப்படி போகுது?
ஏதோ ஒரு பக்கமாக போகுது. இன்னைக்கு பாப்பாவிற்கும் எக்ஸாம் தானா? அதான் இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஸ்டார்ட் ஆகுதுண்ணா. என்னைக்கு முடியுதுன்னு தெரியல. எல்லா ஸ்கூல்லையும் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது பரீட்சை. 24 முடியும் என நினைக்கிறேன். அப்படிங்களா? அப்போ ஒரு வாரம் ஸ்கூல் லீவ் வருமாண்ணா?
ஒரு 20 நாள் விடுவாங்க. 20 days.
கிறிஸ்துமஸ்லேருந்து லீவு தான். ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. வாங்க பெருமாள் ப்ரோ, வணக்கம். வணக்கம் சொல்கிறாங்க அண்ணா. என்ன ஒருத்தரையும் காணோம். நான் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன், அதனால தான். நம்ம நண்பர்களுக்கு தெரியாதுல்ல.
சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்களே, என்னன்னாச்சு? எப்படி போகுது? நல்லா போகுதா? என் சேனல் போய் நீ பார்த்தியா இல்லையா? பார்த்தியா? நான் பார்த்தேன், அதை கேட்குறேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். 564 சப்ஸ்கிரைபர், அதில் நானும் ஒரு ஆள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். நான் பார்த்தேன். லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சாட்டுக்கு. எனக்கு தான் டைமே இல்லை. லைவ் இப்போ கொஞ்சம் நாளாக போகல, டைம் இல்லையாங்கண்ணா? ஒர்க்குக்கு போகிறதுல டைம் இல்லையா? இப்போ போட்டால் லாஸ்ட் வீடியோ 2K reach அப்படிங்களா? சூப்பர் அண்ணா. அது யூடியூப் பொறுத்த வரைக்கும் திடீர்னு தூக்கி விடுனா அந்த டைமில் லைவ் போட்டு நம்ம வந்து எல்லாமே இது பண்ணிடணும். திடீர்னு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்காது. அது ஒரு சில டைம் அவங்க கொடுக்குறப்ப, வியூஸ் கொடுக்குறப்ப நம்ம அந்த டைம் லைவ் நிறைய போட்டு வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வந்துக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த வியூஸ் நமக்கு எப்போ அந்த வியூஸ் கொடுக்குறாங்களோ அந்த டைமில் போட்டு சப்ஸ்கிரைபரு வாட்ச் ஹவர்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும். பாருங்கள், நம்மளது ஃபஸ்ட்டு முதல்ல போட்ட வியூஸ் கடகடன்னு வந்துச்சு. இப்போ பாருங்கள், வியூஸ் இல்லைல்ல, அந்த மாதிரி தான்.
ஆமாம், எல்லோருக்கும் வியூஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆமாங்கண்ணா, அதான் நான் அந்த சீசன் டைம்பாங்களே அந்த மாதிரி ஒரு டைம் நிறையா இருக்கும், ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வியூஸ் இருக்காது. வியூஸ் இருக்கிறப்ப நம்ம பார்த்துக்கணும். அம்மா வீட்டில் எல்லோரும் நன்றாக எல்லோரும் நல்லா இருக்காங்கண்ணா. நானே ரொம்ப நாள் கழிச்சு நேற்று தான் போயிட்டு வந்தேன். சைலண்ட் டூ பேர். ஆமாங்கண்ணா, யாருன்னு தெரியல. நோட்டிஃபிகேஷன் போயிருந்துச்சுன்னா நிறைய பேர் வந்திருப்பாங்க. ரசிதா கூட மெசேஜ் பண்ணியிருந்துச்சு, எனக்கு டைம் இல்லை அனுப்புறதுக்கு, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டு அனுப்பியிருந்தா. என்னவோ ரேவதி, நானும் ஒரு யூடியூபர், நானும் லைவ் போடுவேன் என்று சொல்லிக் கொள்கிறேன். அப்படிங்களா? சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா.
இது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தானே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணது. வணக்கம் சகோதரி, வாங்க தென்றல் வாங்க, வணக்கம். வணக்கம் அக்கா. சதீஷ் தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இங்கே இல்லை, நான் ஒன்று சொல்லட்டாவா? வணக்கம் பிரின்ஸ். ஓ, பிரின்சஸ் அண்ணா இருக்காங்க. ஆமாம், தெரியுமா பிரின்சஸ் அண்ணாவை? சரி, நான் லைவை முடிச்சுக்கிறேன், போய் சாப்பிட போகிறேன். மரணத்துக்கு நான் ஒன்று சொல்லட்டாவா? கடும் பனியில் வெண்மதி, இதோ நமது நேரலையில் ரேவதி. உனக்கு யாரும் பண்ண முடியாது சதி. உனக்கு யாரும் பண்ண முடியாது சதி, ஒன்றும் செய்ய முடியாது அந்த விதி. உன்னை பார்த்த பின்புதான் ஓடும் அந்த நைல் நதி. நல்லா இருக்காண்ணா, சூப்பர் அண்ணா. ரொம்ப நாள் ஆச்சுல இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டு.
சரிங்க, நான் பேசிகிட்டு இருக்கீங்களா? நான் சாப்பிட்டு வந்துடுறேன், டைம் ஆயிடுச்சு. வணக்கம் சதீஷ்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டாச்சா சதீஷ்னு கேட்குறாங்க. இந்த இப்போ தானே சாப்பிட போகிறேன், சாம்பார் தானா. அக்கா என்ன மறந்துட்டீங்க பிரின்ஸா? சரி பேசுங்க பேசுங்க, பிரின்ஸ் அண்ணாட்ட பேசுங்க. சரிங்க அண்ணா, நான் சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்கள் பேசுங்க.